கருணாநிதிக்கு மட்டும் சிலையா? எம்.ஜி.ஆருக்கு ஜெயலலிதாவுக்கும் சிலை வேண்டும். ஓசூரில் கவுன்சிலர்களுக்கிடையே மோதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி கூட்டரங்கில் இன்று மேயர் சத்யா தலைமையில் ஆணையாளர் சினேகா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் முன்னிலையில் மாமன்ற உறுப்பினர்களின் அவசர கூட்டம் நடைபெற்றது. மாமன்ற கூட்டம் தொடங்கியதும் உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதிகளில் செய்யப்பட வேண்டிய பணிகள் குறித்து கேள்விகளை எழுப்பினார்கள். அப்போது ஓசூர் மாநகராட்சி 45வது வார்டு அதிமுக உறுப்பினர் கலாவதி சந்திரன் தன்னுடைய வார்டு பகுதியில் தனக்கு தெரியாமல் அதிகாரிகள் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் வார்டு பகுதியில் உள்ள மக்கள் தன்னை கேள்வி கேட்கின்றார்கள் என அதிகாரிகளை கண்டித்து தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அவருக்கு ஆதரவாக அதிமுக கவுன்சிலர்கள் மேயர் மற்றும் ஆணையாளர் ஆகியோரிடம் கேள்விகளை எழுப்பினார். இந்த மாமன்ற கூட்டத்தில் மொத்தம் 82 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஓசூர் மாநகராட்சி தளிசாலை பூங்காவில் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கும் ஓசூர் மாநகராட்சி வளாகத்தில் திருவள்ளுவருக்கும் சிலைகள் அமைப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் தொடர்பான விவாதத்தை எழுப்பிய அதிமுக கவுன்சிலர்கள் கலைஞர், திருவள்ளுவர் ஆகியோருக்கு சிலைகள் வைப்பது போலவே ஓசூர் மாநகராட்சி பகுதியில் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்.ஜி.ஆர்., ஜெயலலிதா ஆகியோருக்கு சிலைகளை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதற்கு திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அதிமுக திமுக கவுன்சிலர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. எம்.ஜி.ஆர்., ஜெயலலிதா சிலைகளை வைக்க மேயரிடம் அனுமதி கேட்கிறோம். இது தொடர்பாக அவர் பேசட்டும், நீங்கள் பேசக்கூடாது என திமுக கவுன்சிலர்களை அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஜெயபிரகாஷ், சங்கர், அசோக் ஆகியோர் தடுத்து பேசினார். நீண்ட நேரம் இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கடும் கூச்சல் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
துரைமுருகன் இல்ல, எம்ஜிஆர் ஆயிரத்தி ரிக்கார்டு வச்சிருக்கோம் நாங்க. மேயர் என்கிட்ட ரிக்கார்டு பேசுங்க, அங்க பேசலாம் நாங்க.
இல்ல, மார்க்கெட்டை பத்தி சொல்ல
நாங்க வந்து எம்ஜிஆர் பத்தி நாங்க சொல்ல, நீங்க எப்படி சிலை வைக்கிறதுக்கு மட்டும் இடம் கேளுங்க, அதே மாதிரி எங்களுக்கு கொடுங்க இடம்.
பர்மிஷன் கொடுத்தா கேட்கணும்.
நாங்க வந்து எங்களுக்கு வந்து பட்டா நேரத்துல கொடுங்க, கார்பரேஷன் கொடுங்க.
உங்களை வைக்க வேணாம்னு சொல்ல,
நாங்க என்ன வைக்காதன்னு சொல்லிக்கிறோமா?
கேட்கிறோம்.
நாங்க ஏதாவது இது நாங்க கலைஞர் வைக்கணும் வைக்காதன்னு சொன்னோமா? வைங்க, 10 வைங்க, யார் வேணான்றாங்க உங்களுக்கு. எங்களுக்கு ரெண்டு கொடுங்க. நான் கொடுக்க முடியாதா? இதுக்கெல்லாம் காசு கட்டணுமா? நீங்க 10 வச்சுக்கோங்க, கலைஞர் 10 வச்சுக்கோங்க, ஸ்டாலின் 10 வச்சுக்கோங்க. எங்களுக்கு ரெண்டுனா பர்மிஷன் கொடுங்க. புரட்சி தலைவர் கொண்டு கொடுங்க, மறைவு எம்ஜிஆர் கொண்டு கொடுங்க. இது மட்டும் ஏன்னா நாங்க வந்து கேட்கறேங்க.
மேயர் அவங்க பேச நான் என்ன உங்கள்கிட்ட கேட்டோமா? நாங்க என்ன உங்ககிட்ட கேட்டோமா? ஒன்னா சேர்க்க மேயர் கவுன்சிலர் நாங்க உங்கள்கிட்ட மேயர் கிட்ட உங்கள்கிட்ட கேட்டோமா? வாங்க வெளியே போய் உட்காருங்க. நீங்க எது கேக்குறீங்க? நீங்க எது கேட்கணும்? நீங்க யாரு? மேயர் சொன்னாங்க. மேயர் சொன்னாங்க, நீங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க. நீங்க ஏன் பதில் சொல்லணும்? நீங்க யாரு? நீங்க சொல்லாம கேட்கணும். பதில் சொல்லாம நீங்க உட்காருங்க.
நீங்க ஏன் பேசுறீங்க?
உங்களுக்கு தான் கேட்கிறேன் நாங்க. உங்களுக்கு கலைஞரை பத்தி என்ன தெரியும்? நான் பேசுறேன். எம்ஜிஆர் தான் வைக்கலாம் எனக்கு.
ஏன் கேட்டாங்க?
மேயர் அவர்களே, நீங்க பேசும்போது அவங்க பார்க்கும்போது நீங்க உட்காருன்னு சொன்னோம். நீங்க ஒரு mayor, all are equal, depend on you. நீங்க சொன்னோம். நாங்க கேட்கறது வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் பாரத் என்ன சிலை வைக்க இடம் கேட்கிறோம். அவங்க எதுக்கு பேசணும்? விவாதிக்கிறது வந்து மேயர் கொடுக்கலன்னா பேசிக்கணும். மேயர் கொடுக்கலன்னா தான் பேசணும். இப்ப கொடுக்குறோமா நாங்க? நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கு யோகியதே இல்லை. என்ன யோகிதை அவங்க
அந்த அந்த தீர்மானம் வைக்கும் போது அதை பத்தி இல்ல, இந்த தீர்மானத்தை பத்தி பேசுங்க.
கேட்டோமா? நாங்க கலைஞர் அவர்கள் நாங்க கேட்டோமா?
நம்ம வைக்கலாமா இல்லையான்றது நாம அப்புறம் அதை பார்க்கலாம் விடுங்க.
இல்லையான்னு சொல்லாத எங்களுக்கு வேணும். இல்லையான்னு சொல்லாத மேயர்
அது சொல்லாத ஒண்ணு இல்லை. ஏன்னா இப்ப என்ன தீர்மானம் வச்சிருக்கோமோ அது மேல விவாதம் பண்ணுங்க. இல்லைன்னா ஆய்வு பண்ணுவோம். இல்ல
கோரிக்கை கேட்கும்போது அவங்க எதுக்கு வராங்க? அவங்க வீட்டுல இருந்து கேட்டோமா? அவங்க சொந்த ப்ராப்பர்ட்டி கேட்டோமா? கவர்மெண்டோட ப்ராப்பர்ட்டி நீங்க இடம் கொடுமா கேட்கிறோம்.
இல்ல, லாஸ்ட் டைம் இந்திராணி மேடம் கேட்டாங்க. அப்ப நீங்க வந்து என்ன சொன்னீங்க? மேயர் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு பர்மிஷன் இல்ல, நம்மளால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல அதாவது வந்து நான் மாநகராட்சி இடத்துல அவங்க கேட்கல, அவங்க கேட்ட இடம் வேற.
மேடம் கேட்கும் போது
நான் மாநகராட்சி இடத்துல கேட்கல.
சரி, நாங்க மாநகராட்சியில கேட்கிறப்போ எங்களுக்கு வச்சு கொடுங்க.
அதை யோசிக்கணும். இப்ப நான் வந்து அது சார் இப்ப என்ன தீர்மானம் வச்சிருக்கோமோ அதை பத்தி பேசுங்க.
யோசிக்கிறேன் தலைவர்.
அந்த தீர்மானம் வைக்கும்போது அதை பத்தி பார்க்கலாம். தீர்மானம் கொண்டு வரலாம் போது அப்புறம் போய் பேசுங்க.
நாங்க 17 கவுன்சிலர் உங்களுக்கு லெட்டர் கொடுக்குறோம் மேயர் அவர்களே, எங்களுக்கு இடம் கொடுங்க. நாங்க லெட்டர் இப்பயே கூட கொடுத்துடுறோம், எங்களுக்கு இடம் கொடுங்க. அதே போல் மேயர் அவர்களே, எங்க வார்டிலே எங்களுக்கு இந்த ரெண்டு இடமும் கொடுங்க. ரெண்டாவது, இந்த எம்ஜிஆர் மார்க்கெட் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகும் மேயர் அவர்களே?
கடை முடியல, வேலை பண்ணிட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டு.
சரி, ரெண்டாவது அவர்களே, என்னுடைய ஜோனல் சேர்மன் லிமிட்ல அந்த ரயில்வே பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அது வந்து it will take time. இன்னும் அதெல்லாம் ப்ராட் பண்ண பிரிட்ஜு அந்த 9 ஓ கிளாக் வரைக்கும் அந்த இப்போ வந்து அந்த ட்ராக் வேலை வந்து முடிஞ்சிடுச்சு, அந்த பக்கம் போயிட்டாங்க. இது திருப்பி வந்து ஒரு 6 மாதம் சும்மா தான் இருக்கும். இந்த 6 மாதத்துக்கு அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட சொல்லுங்க மேயர் அவர்களே.
கண்டிப்பா ரயில்வே.
ஏன்னா நேற்று நடந்தது +2 எக்ஸாம் போகிறவங்க அந்த ரயில்வே கேட்டில் மாட்டிட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அழுகுறாங்க, நான் எக்ஸாம் டைம் ஆயிடுச்சு போகலான்ட்டு. அந்த அவங்களுக்கு லைஃப்பில் அதுதான். அதை பார்த்துட்டு நான் உண்மை ஃபீல் பண்ணேன். பட் என்ன ஹெல்ப் எதுவும் பண்ண முடியலங்க. நீங்கள் அதுக்கு ஒன்றே ஒன்று, நீங்கள் மேயர் மனசு வச்சிங்கன்னா அந்த ட்ராக் அந்த கீழே பிரிட்ஜு கீழே இருந்து ஓப்பன் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அந்த பசங்க எக்ஸாம் போகிற வரைக்கும் பண்ணுங்க. திருப்பி அவங்க வரும்போது கூட லாக் பண்ணால் பரவாயில்ல. மேடம் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் மேடம், அந்த எக்ஸாம் போகிறதுக்கு இந்த குரூஷியல் டைம் மேடம் அவங்க எக்ஸாம் போகிறது, அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க மேடம். மேயர் இருந்தாலும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குற வாய்ப்பு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி.